வணக்கம், நான் உங்கள் Ramanan astrologer, P Y K yoga and அஸ்ட்ராலஜிலேருந்து பேசுகிறேன். இப்போ இந்த கார்த்திகை மாதத்துக்குரிய பலன்களை நம்ம வந்து பார்ப்போம். கார்த்திகை மாதம் வந்து நமக்கு வந்து நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் பதினைந்து வரைக்கும் இருக்குது. அதனுடைய ப பொது பலன்களை நம்ம வந்து எல்லா ராசிக்கும் பார்க்கலாம். இப்போ வந்து பொதுவாக கிரக அட்டவணை வந்து எப்படி இருக்குதுனாக்கா, நமக்கு வந்து ரிஷபத்தில் வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கார். செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்கார். அவர் வந்து டிசம்பர் மூணாம் தேதி வந்து வக்கரமாகிறார். கன்னியில வந்து கேது பகவான் இருக்கார். அதே மாதிரி கார்த்திகை மாசம்ங்கிறதுனால சூரியன் வந்து விருச்சிகத்துல இருக்கார். ஆஹ் புதன் வந்து வக்கரமாக ஆகிறார் டிசம்பர் நாலாம் தேதி ஆஹ் விருச்சிகத்திலேயே. சுக்கிரன் வந்து தனுசுல இருக்கார். தனுசுல இருந்து அவர் வந்து மகரத்துக்கு போறார் டிசம்பர் ரெண்டாம் தேதி. சனீஸ்வரர் வந்து கும்பத்துல இருக்கார். ஆஹ் அதே மாதிரி உங்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து மீனத்துல இருக்கார். இதுதான் கிரக அட்டவணை. இப்போ வந்து நம்ம வந்து கார்த்திகை மாசத்தினுடைய மாத பலன்களை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். துளாராசி அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து கேது இருக்கார். உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் கார்த்திகை மாதம்ங்கிறதுனால சூரியன் வந்து உங்களுடைய பாதகாதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். புதன் உங்களுக்கு பன்னெண்டு ஒன்பது கூடையவரும் ரெண்டாம் இடத்தில் வக்கரமாக இருக்கிறார். டிசம்பர் ரெண்டுக்கு அப்புறமா அவர் வக்கர நிவர்த்தி ஆகிறார். உங்கள் ராசியாதிபதியான சுக்கிரன் வந்து கரெக்டா மூன்றாம் இடத்தில் தனுசுல இருக்கார். அவர் வந்து டிசம்பர் மூணாம் தேதி வாக்குல உங்களுக்கு நான்காம் இடமான மகரத்துக்கு செல்கிறார். உங்களுக்கு பரம யோகாதிபதியான சனீஸ்வரர் வந்து ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்று வக்கர நிவர்த்தியாகி ஸ்ட்ராங்கா இருக்கார். உங்களுடைய ஆறாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். உங்களுக்கு எட்டாம் இடத்தில் வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கார். உங்களுக்கு பத்தாம் இடத்தில் வந்து செவ்வாய் இருக்கிறார். அவர் வந்து டிசம்பர் மூணாம் தேதி வாக்குல வக்கரமாகிறார். இதுதான் உங்களுடைய கிரக அட்டவணை. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து உங்களுடைய ராசி அதிபதி மூன்றாம் இடத்துக்கு போகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து நிறைய புது கான்டாக்ட்ஸ் கம்யூனிகேஷன்னால நீங்க பேசி இருக்கிறதுனால, இல்ல உங்களுக்கு நண்பர்கள் மூலியமாகவோ இல்ல உங்களை யாராவது ரெக்கமெண்ட் பண்ணியோ வர்றதுக்குரிய வாய்ப்பு மூன்று ஐந்துங்கிற ஒரு காம்பினேஷன் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல வர்றதுக்குரிய ஒரு ஒரு வாய்ப்பு நன்றாக இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி ரெண்டாம் இடத்தில் வக்கரமாக இருந்தாலும், அவரே பன்னெண்டு கூடியவராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த கம்யூனிகேஷன் இது வந்து நன்றாக இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த ராசியாதிபதியான செவ்வாய் வக்கரமாக கூடிய காலம் வரும் வரை டிசம்பர் ரெண்டுக்கு வரைக்கும் நமக்கு வந்து அந்த லாபங்களை நம்ம வந்து பரிபூர்ணமா பெறலாம். உங்களுக்கு பாதகாதிபதியான சூரியன் வந்து உங்கள் ராசியை விட்டு ரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு வந்து வரக்கூடிய இன்கம் இத்தனை நாள் வராம இருந்தது, தடையாக இருந்ததுனாக்கா அந்த இன்கம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி அவர் வந்து கர்மஸ்தானத்துல வீடு கொடுத்தவர் கர்மஸ்தானத்தில் பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழில் வந்து உன்னதமான ஒரு ப்ராக்ரஸ் நமக்கு வந்து கிடைக்கும். சனீஸ்வரரை வந்து செவ்வாய் பார்ப்பதனால ஒரு நுட்பமான விஷயத்தை வந்து நம்ம வந்து செய்யறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்துல நமக்கு இருக்கு. உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால தொழில் பார்ப்பவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல வந்து நல்ல ஒரு உன்னதமான ஸ்திதி, உங்களுக்கு ஒரு ரெக்கக்னேஷன், ஒரு ப்ரோக்ரஸ், இல்லை உங்களுக்கு ஒரு போனஸ் கிடைப்பது, இல்லை ஒரு புது ரோலுக்கு வந்து உங்களுக்கு உங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்றது, இல்லை வேலை மாற்றம் இந்த கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு மாறி பெட்டர் ரோலுக்கு உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைப்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து நடக்கும். உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல வந்து சனீஸ்வரர் ஸ்ட்ராங்கா இருக்கார். அதே மாதிரி உங்களுக்கு பன்னெண்டு கூடிய புதன் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்படின்னு சொல்லும் பொழுது செவ்வாயும் வந்து உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது ஒரு பிஸ்னஸ் ட்ரிப்காக வேண்டிய ஒரு ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் டூரோ இல்லை ஒரு லாங் டிஸ்டன்ஸ் டூரோ நீங்கள் தனிமையாகவோ உங்கள் ஃபேமிலியோடவோ போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் இன்கம் சோர்ஸ் உங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம் வந்து ரொம்ப பாசிட்டிவான காலம். ஒரே ஒரு விஷயம் நீங்கள் வந்து ஜாகிரதையாக இருக்க வேண்டியது என்னதுனாக்கா, நான்காம் இடத்துல வந்து உங்களுடைய ராசியாதிபதி பகவான் போகும் காலகட்டத்தில் உங்கள் தாயாரினுடைய ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னால் செவ்வாய் வந்து நீச்சமாக இருந்து நேரடியாக ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய ஒரு காலம். உங்கள் ராசியை அப்படியே செவ்வாய் வந்து நான்காம் பார்வையாக பார்வையாக பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய காலம். அதனால உங்களுடைய டெம்பராமெண்ட், அதாவது நம்ம என்ன பேசுகிறோம், எந்த இதில் நம்ம சொல்ல விரும்புகிறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு கிளியர் கம்யூனிகேஷன் இதில் வந்து நீங்கள் கொடுங்க. உங்களுடைய மனோ நிலையை வந்து ஒரு மாதிரி ஸ்தைரமாக வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வேலை பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ரோக்ரஸும் நல்ல ஒரு ரெக்கக்னிஷனும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நன்றாகவே இருக்கு. All the best.